சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியாருக்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம்ங்கிறது இருபத்தி எட்டு தினங்கள். லீப் இயர் அப்படின்னு இருந்ததுன்னா அது வந்து இருபத்தி ஒம்பது நாள் வருங்க. இந்த இருபத்தி எட்டு தினங்கள் இந்த வருடம் இருக்குது. இருபத்தி எட்டு தினம் வந்தாலே, அதாவது வாரத்தில் ஏழு தினங்கள் அப்படின்னா அந்த ஏழு தினத்துக்கும் கரெக்டாக நா நாலு நாலு நாள் வந்துடும். அதாவது நாலு ஏழு இருபத்தி எட்டுங்கிற விகிதாச்சாரத்தில் அது வந்து கரெக்டாக எல்லா தினத்திற்கும் நாலு நாலு நாட்கள் கரெக்டாக வந்துடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகத்தினுடைய ஆதிக்கமும் இந்த நாளில் இந்த மாதத்தில் அருமையாக உட்கார்ந்து பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாசத்துல குரு பகவான் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொள்கிறார். அதே போல வக்கரத்தில் செல்லக்கூடிய செவ்வாயும் நிவர்த்தி செய்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலும், அதே போல ராகு பகவான் மீன ராசியிலும் இது மாதிரி சஞ்சாரத்தை செய்கிறாங்க. கேது பகவான் கன்னி ராசியிலும் சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அதே போல கும்ப ராசியிலே சனி பகவானும், ரிஷப ராசியிலே குரு பகவானும், மிதுன ராசியிலே செவ்வாய் பகவான் அப்படின்னு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கோச்சார அமைப்புகள் இருக்கிறது. இல்லை குறிப்பா பார்த்தீங்கன்னா புத பகவானினுடைய பெயர்ச்சி மூன்று ராசிக்கு அவர் பெயர்றாரு. முதல்ல மகர ராசியில இருக்கார், கும்ப ராசிக்கு மாறுறார், அப்புறம் மீன ராசிக்கு போறாரு. அதே போல சூரிய பகவானை பார்த்தோம் அப்படின்னா மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறாரு. இப்படின்னு இந்த மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட ஒரு மாதமாக இருக்குது. இது கால புருஷ தத்துவத்துல என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போங்க. ரிஷப ராசி ஆகிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரொம்ப சிறப்பு அம்சங்கள் கொண்ட விஷயங்களும் அதே மாதிரி சில விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகளும் இருக்குது. கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் என்னென்ன விஷயத்தில் உங்களுக்கு சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் இந்த மாதத்தில் ரெண்டாம் பாவத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கார். இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அஞ்சாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது இந்த மாதம் முழுவதுமே இருக்காருங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆகட்டும் உங்களுடைய ராசிநாதன், அதே போல் ராகு பகவான் பதினொன்றாம் பாவம், இது ரெண்டுமே உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள் பொருந்திய ஒரு விஷயத்தை தருது. உங்களோட ஒன்பதாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இம்மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் வந்து பத்தாம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. உங்களோட இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவத்தில் இருக்காரு. அதே மாதிரி வந்து மறுபடியும் பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா உங்களோட பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் இருக்குது. கொஞ்சம் பாதகம் தரக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வக்கரத்தில் போயிட்டு இருந்தாரு. அவர் அப்படியே நிவர்த்தி செய்து வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாரு. இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதல்ல இந்த சிறப்பு அம்சத்தினால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் விஷயம் உங்களோட ராசிநாதன். உங்களோட ராசிநாதன் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்றாம் இடத்துல போறாருங்க. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். அது மட்டுமல்ல, மனோரதங்களை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு எல்லாமே பதினொன்று தாங்க. ஒருத்தருக்கு பதினொன்றாம் இடம் எவ்வளோ தூரம் வலிமையா இருக்கோ ஜாதகத்துல அந்த அளவுக்கு அவங்களுடைய ஆசைகளை அவர் பூர்த்தி செய்வார். அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அவங்க இறைவன்கிட்ட வேண்டக்கூடிய பிரார்த்தனைகள் கைகூடும் சீக்கிரமாக. இது எல்லாமே பதினொன்றாம் இடத்தை வச்சு தான் வந்து முக்கியமாக சொல்ல முடியும். ஒருத்தவங்களுக்கு ஜாதகத்துல வந்து பரிகாரம் சொல்லணும் வைக்கணும் அப்படின்னாலும் அந்த பதினொன்றாம் இடம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு பரிகாரத்தையும் நம்ம வந்து சொல்ல முடியும். பதினொன்னுங்கிற விஷயம் ரொம்ப முக்கியங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போறாரு. உங்களோட ஜென்மஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல போறாரு. இது ரெண்டுமே சிறப்பு. புத பகவான் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல பதினொன்னுல வராரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் பதினொன்னுலேயே இருக்காரு. அதனால இந்த மாசத்துல ஏற்கனவே அதுல ராகு பகவான் இருக்காரு. பதினொன்னாம் இடம் வலிமையாகுது. அதனால ரொம்ப நாளா வெளிநாடு போகணும்னு ஆசையில் இருக்கிறவங்க, அல்லது வெளிநாட்டிலேயே நான் இருக்கேன், இங்கேயே நான் ஒரு தொழில் மாறணும், இதுமாரி நான் ஒன்று அபிவிருத்தி செய்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல அமைப்பு யோகத்தை இந்த கிரகத்தினுடைய சஞ்சாரங்கள் ஏற்படுத்தி தருது. அப்புறம் உங்களோட சூரிய பகவான் நான்காம் அதிபதி, மாத்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. அல்லது வந்து என்ன சொல்றதுன்னா சொந்த வீடுகள் வாங்கக்கூடியது, வாகனங்கள் போன்ற அமைப்பை தரக்கூடிய இடம். அந்த இடத்திற்குடைய சூரிய பகவான் இப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்திலும் பதினொன்னாம் இடத்திற்கும் வர்றதுனால வேலை சார்ந்த இடத்திற்கு அருகாமையிலே உங்களுடைய இடம் அமைவதற்கோ அல்லது உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு இட மாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கோ வாய்ப்பு இருக்கு. இப்போ வீடு ஒரு இடம் இருக்கு, வேலை ஒரு இடம் இருக்கு, ரொம்ப அலைஞ்சிட்டு ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு வரீங்க அப்படின்னு இருந்தா ஒரு வேலை மாற்றம், அந்த மாற்றம் அல்லது இட மாற்றம் ஏதோ ஒரு உங்களுக்கு சாதகமான விஷயத்துல உங்களுடைய வீட்டுக்கும் உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் குறைய போகுது. அதுக்கான அமைப்பை இது உருவாக்கி தருதுங்க.
அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. இது வந்து வேறு மொழி பேசுபவங்களால உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்குது. அதே போல தந்தை வழி சொந்தத்தின் மூலமாகவும் அவங்களுடைய சித்தப்பா, பெரியப்பா, அங்காளி பங்காளி இவங்களுடன் ஒரு கேதரிங், இவங்களுடன் ஒன்று சேர்ந்து ஏதோ விஷயங்கள் செய்வதற்கும் இதுக்கான வாய்ப்பையும் இந்த ராகு பகவான் உருவாக்கி தராருங்க. அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால தெய்வ வழிபாடுகள் வெற்றியாக கிடைக்குதுங்க உங்களுக்கு. குறிப்பாக ரொம்ப நாளாக சாமியை போய் கும்பிடாம இருக்கீங்க, குலதெய்வத்தை போய் இன்னும் வணங்காம இருக்கீங்க, குலதெய்வத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, எல்லாத்துக்கும் போகணுன்ட்டு வரத்துக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கு, சாமிகிட்ட இந்த மாதிரி வேண்டிக்கிட்டீங்க, இது மாதிரி சாமி இந்த மாதிரி குழந்தை பிறந்தா நான் வரேன், இந்த மாதிரி உடம்பு நோய் நொடிகள் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா சாமிக்கு வந்து இதை செய்கிறேன் அப்படிலாம் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் செய்ய முடியாமல் இருக்குன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த கேது பதினோரு அஞ்சாம் இடத்துல இருக்கார் இல்லைங்களா, இந்த காலத்துல நீங்க போய் சேருவீங்க. செஞ்சு இந்த காலத்துல அந்த சாமியை போய் கும்பிட்டு அந்த நேற்றி கடனை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தராரு கேது பகவான். அதனால இது ஒரு நல்ல அமைப்பா இருக்குதுங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரத்துல செல்றாரு. இம்மாசம் அவர் வக்கரத்தை நிவர்த்தி செய்கிறாரு. பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி அவர் வந்து தன்னுடைய வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொள்கிறார் செவ்வாய் பகவான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமோக பலனை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை தருதுங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செவ்வாய் பகவான் இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் எல்லாத்திற்கும் இரண்டாம் இடம் ரொம்ப முக்கியங்க. ஒருத்தர் வந்து இப்போ பொருளாதாரத்தில் அவர் எப்படி உயர்வான இடத்துக்கு போவாரா, இல்லது அவருடைய நிலைகள் எப்படி இருக்கும், பொருளாதார வளர்ச்சிகள் எப்படி இருக்கும், எல்லாமே சொல்லக்கூடிய இடம் இரண்டாம் பாவம் தான். அந்த இடத்துல பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் வந்து வக்கரத்துல போனாரு. அதனால கொஞ்சம் சில மாதங்களாகவே கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ அவர் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறார் இல்லைங்களா. இந்த காலம் அப்படிங்கிறது கூட்டு தொழில் செய்பவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தேவையற்ற செலவுகள் இருந்து வந்ததுன்னா அது எல்லாமே கட்டுக்குள்ள கொண்டு வரப்படுங்க. அதனால ரொம்ப நாளாக வந்து தேவையற்ற செலவுகளாயிட்டு இருக்கேன், இப்படிலாம் போயிட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த செலவுகள் எல்லாமே உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பை செவ்வாய் பகவான் உருவாக்குறாரு. இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரத்தில் போறாரு. இம்மாதம் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரு பகவானும் வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதிக்கு மாறுறாருங்க. வக்கரத்தில் இருந்த காலம் கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம் ஜென்மகுரு. ஆனால் இப்போ நேர்கதிக்கு மாறக்கூடிய ஜென்மகுருங்கிறது வனவாசம் அப்படின்னு பேர் ஜென்மகுரு. அதனால கொஞ்சம் சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் கால தாமதங்கள் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அல்லது ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும் கூட அதை அனுபவிக்கிறதுல சில சூழ்நிலைகள்ல தடைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அதனால இந்த மாதம் நீங்க வந்து குரு பகவான் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. அதே போல இந்த மாசங்கிறது சிவபெருமானுக்கே உகந்த மாதம். சிவபெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலனை தரும். இது மாதிரி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே உகந்தமான அற்புதமான மாசங்க.
அதாவது இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை சோம பிரதோஷம் வருது. அது சிவபெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமையிலையும் பிரதோஷம் வருதுங்க. இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பிரதோஷம் தான் சிறப்பா அப்படின்னா அதுதான் அல்ல. இந்த மாசத்திலே அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உன்னதமான ஒரு விஷயம், அதாவது மகா சிவராத்திரி வருதுங்க. மகா சிவராத்திரி எதற்கு அப்படின்னா சிவபெருமானினுடைய வழிபாட்டிற்கு முழுமையான வெற்றியை தரக்கூடியதுதான் இந்த மகா சிவராத்திரி. நாம் செய்திருக்கக்கூடிய கர்மாக்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா, எப்பேற்பட்ட கர்மாக்கள் செய்திருந்தாலும் அந்த கர்மாக்களை எல்லாம் பரிபூர்ணமாக நிர்மூலம் செய்து இறைவனினுடைய அனுக்கிரகத்தை நமக்கு தரக்கூடியது இந்த சிவராத்திரி. கர்ம வினை தோஷங்களை நிவர்த்தி செய்யும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதனால தான் பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்ற. அந்த பிறப்பு அறுத்தல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அநேகமான தேவார திருவாசகங்கள்ல இது வந்துட்டே இருக்கும். இந்த பிறப்பறுத்தல் என்ன அப்படின்னா நம்மளுடைய கர்மாக்கள் எல்லாத்தையும் குறைத்தால்தான், நம்ம கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போனால்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். குறிப்பாக நாம் மோட்ச சாம்ராஜ்யத்தை பேரானந்த நிலையை அடைய முடியும். அதற்கு முக்கியமான ஒரு அச்சாரமாக இருப்பது என்னன்னா பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த பக்தியில ரொம்ப ஆணியாக ரொம்ப மூலாதாரமாக இருப்பது என்னன்னா அன்பு. இந்த அன்பும் சிவமும் வேறே அல்ல. இந்த அன்பு தான் சிவம், சிவம் தான் அன்பு. அதனால தான் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு திருமூலர் சொல்லுகிறார். அதனால அந்த அன்புதான் சிவம். அந்த சிவன் வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக அவசியம். அதுல ரொம்ப ரொம்ப மக்குட்டமானது, ரொம்ப ரொம்ப சிக்கரமானது என்னன்னா இந்த சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, அமோகமான வளர்ச்சிகளை பெறுங்க. இந்த பீகாக் சேனல் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஆன்மீக தகவல்களை, பொக்கிஷமான பல விஷயங்களை உங்களுக்கு தரக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்கு உடன் வருவதை உறுதி செய்யுங்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் அப்படிங்கிறது முழுமையான உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய ராசி பலன். இதில் மேலும் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெற வேண்டும் அப்படின்னா கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நமஹ.